அந்த குடி
அதுதான் ஒரு கையை பிடிச்சி இழுத்தா கடன்காரன் கடன் கேட்குற மாதிரி கையை பிடிச்சி இழுத்துட்டா காப்பாற்று தம்பி வாடா காப்பாற்று காப்பாற்று சொல்லுவோம். நீங்கள் நல்லா பண்ணீங்க அந்த கோயிலில். அழுவுற சீன் கண்ணை கலங்கிடுச்சு. நல்லா தண்ணினா நல்லா தண்ணியே வந்துச்சுங்க.
நான் கிளிசரின்லாம் இல்ல, நான் எப்போதுமே அழுதுருவேன் அது.
எனக்கு தண்ணி வராது, உங்களுக்கு தண்ணி வந்துச்சு.
சுடு தண்ணியா வந்தது, தண்ணி வச்சுக்கிறது.
என்னய்யா நல்லா பண்ணீங்கன்ற தண்ணி வந்துச்சுங்கிற ஒண்ணுமே புரியல.
தண்ணி நல்லா வந்துச்சு எனக்கு.
எங்கேயோ
எனக்கு அந்த மாதிரிலாம் வராதுன்னு சொல்கிறேன் அவ்வளோ சீக்கிரம். எனக்கு தண்ணினா வர வைக்கணும் கஷ்டப்படணும். இவங்க உடனே தண்ணி அப்படியே
இல்ல சார், கண்ணீர் வந்துருச்சான் இயற்கை. அதான்.
கண்ணு தண்ணி எல்லாமே மொட்டை மொட்டையா இவர் அப்படிதான் பேசுறாரு.
தண்ணி தண்ணி தண்ணினா என்ன தண்ணின்னு ஒண்ணு புரியல.
அவர் நீங்க வீடியோ நான் காமிக்கிறேன்.
நல்லா பண்ணீங்க தண்ணி.
இது என்ன, இதை கூட நான் என்ன சொல்றது?
தண்ணி வந்துச்சு.
எனக்கு அந்த சீக்கிரம் அந்த இது வராது.
இல்ல இப்ப அவரு எனக்கு அவ்வளவு சீக்கிரம் கண்ணு எனக்கு அவ்வளவு சீக்கிரம் வராதுங்கிறாரு.
தண்ணி தண்ணி வராதுன்னு சொல்லு. அது என்ன மாத்தி என்ன தண்ணி வரல?
ஓ, கொடுமை. விடுங்க.
எங்கேயோ எங்கேயோ போயிட்டாங்க.
இதெல்லாம் தப்பாயிர மாட்டேங்குது. சரி விடுங்க வாங்க.
அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க வேற, எனக்கு அவ்வளவு சீக்கிரம்.
இது என்ன நல்லா ஒட்டிக்கிச்சு?
அது எப்படி?
உன் மேல பாசம்.
அதான் பாருங்க.